ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஏன்டா கோவிந்தராஜ் சிரிக்கிற?
கூத்த நிறுத்துங்கடா.
ஏன், ஏன், ஏன்?
நல்லா போச்சு, ஆட்டோ திருப்புங்கடா. ஏன்டா, எத்தனை பஞ்சு வந்திருக்குது? ஏன்டா தேங்காய் மூடி வைக்கிறீங்க?
சிலிக்கானு.
ஏண்டி ஆதமத்த முண்டை, நாசமா போனவள, உனக்கு கண்ணு முன்னால இருக்குதா பின்னால இருக்குதா?
டேய் டேய் டேய், உனக்கு முன்னாடி இருக்குதா? கண்ணு முன்னாடி வச்சிருக்கிறியா பின்னாடி வச்சிருக்கிறியாடா?
என்ன சாணி குழாயிலையா?
டேய், அப்படி இல்ல. டேய் சரி.
இதே ஒத்தையடி பாதை. ஆம்பளை குவார்டர் பண்ணிட்டு அப்படி பொத்தையில வருவான்.
எங்க செங்க போதையிலையா?
என்ன செங்க போதையிலையா?
ஏ ஏ
போதையில நீ தாண்டி கொலையா மட்டும் ஓரமா போகணும்.
டேய், நாங்களும் நான் என்ன மாதிரி ஒரு நானும் ஒரு பத்தினி பொண்ணு. ஆமா, என்ன மாதிரி பத்தினி பெண்கள் எல்லாம் குனிஞ்ச தலை நிமிராம தான் வருவா.
ஐயோ, அட, ஏன் கழுத்து பிடிச்சிக்கிச்சா?
ஏ அப்படி இல்ல, நாங்கெல்லாம் ஒரு பத்தினி பெண்கள் அப்படிதான் வருவோம்.
புரசனை மட்டும் தான்.
ஆமா, புருஷனுக்கு மட்டும்தான் முந்தாணி விரிப்போம்.
அட, மத்தவங்களுக்கு சாக்கு பைக்கி.
அப்படி இல்ல, நாங்க வந்து யாருக்கிட்டயுமே நாங்க போனதே இல்ல.
நீங்க இங்க பாரு, நல்லா கேட்டுக்கா.
ஆமா. ஏ
உன்ன மாதிரி பத்தினி பொம்பளைன்னு சொல்றேன், நல்லா கேட்டுக்கா.
ஏ ஏ ஏ ஏ ஏ
இந்த நிமித்துக்கிட்டு போறா பாரு, அவளை நம்பி போடலாம். உன்ன மாதிரி பத்தினி பொம்பளை குமிச்சுக்கிட்டு பக்க பக்கன்னு போறா பாரு, அவதான் 97 மாப்பிள வைப்பா.
ஏன்டா மீதி மூணு
நீ வப்ப. என்னடி என்ன?
என்னடா? டேய், நான் அப்படியே அடே ஆம்பளைய.
ஐயோ, அடே பொம்பளைய
டேய், நான் போனா போது ஆம்பளையான்னு பாக்குறேன்.
போனா போது நான் பொம்பளைன்னு பாக்குறேன்.
டேய், நான் ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளைடா.
ரெண்டாவது சொன்னி அது வேணா கரெக்டாயா?
ஏ
பொம்பளைக்கு பொம்பளை இல்ல, ஆம்பளைக்கு ஆம்பளை சொல்லாயா?
அண்ணா, நம்ம ரெண்டு பேரும் ஒத்து போயிடலாமா?
ஐயா எங்க இருட்டாகுது? வேணா உங்க வீட்டுக்கு அந்த போயிடலாம்,
மாடு மாடு ஒண்ணு சேர்ந்தா, மனசு மனசு ஒண்ணு சேர்ந்தா
மலை மேல ஏறலாம். நம்ம வந்தோமே டெம்போ கடியில போகலாம்.
எதுக்கு?
ஆயில் மாத்தத்தான். உங்களுக்கு மயிறு சொல்லாயா?
அண்ணா அண்ணா அண்ணா
என்ன
அண்ணா
என்ன அண்ணனோவா?
அண்ணா அண்ணா
என்ன நோ நோ எங்கட குஞ்சு என்ன?
அண்ணா
அட பிள்ளை செனக்கி நிக்கிறாடா.
அண்ணா.
என்ன எல்லாரும் ஓடு ஓடு கிடைக்க போறாங்க.
அவங்கிட்ட போய் எந்த பிரோஜனம் இல்லம்மா. 500 ரூபாய் பணத்துக்கு 5 கிலோ அரிசிக்கும் அவன் போன வருஷமே ஆபரேஷன் பண்ணிவிட்டான். அவங்ககிட்ட குஞ்சு இல்லம்மா.
பாவம் ராகு கேது சுக்கிரன் சனியே. இங்க பாப்படி.
அண்ணா,
என்னயா
உன்னை பார்த்தா எனக்கு அப்படியே புடுபுடுன்னு இருக்குதுண்ணா.
பார்த்தா
அந்த டீ கொஞ்சம் ஒரு டம்ளர் கொண்டானா புடிச்சு அடியில் அடிச்சு விட்டுருவான்.
என்ன எதுக்கு
எதுக்குண்ணா?
புரு புருனா பாரு அப்படியே நின்று போயிடும்.
அண்ணா, உனக்கு அழகான பிள்ளைங்களை பார்த்தா நசுக்க தெரியாதா?
ஏயா கேக்குற? நசுக்கி நசுக்கி தான் எங்க அப்பக்காரன் 3 ஏக்கரா காட்ட தான் குண்டையை முட்டு கூத்தாடிட்டு இருக்க.
இப்ப என்ன பண்ணலான்னு?
உன்னை நசுக்கி விட்டு டெம்போ எழுதி கொடுத்துட்டு போகட்டா?
அப்படி இல்லண்ணா, நீ பாட்டில் விடுவியா?
ஆ நானும் மத்தாளக்காரன் பொட்டிக்காரன் 3 பேர் முந்தா நேரத்து பாட்டில் விட்டு என்னத்தான் பெருச்சு உன்னைத்தான் பெருச்சுன்னு பொட்டிக்காரன் இந்த சைஸாயா உள்ள விட்டு பாட்டில் ஒடிச்சு காலோட மூத்திரம் வர்றான்.
சரி சரி, என்ன சொல்ற? அப்படியா?
அண்ணா
ஆயுதம் பெருசு
ஆடுவாயா?
அண்ணா, நீ பாடுவாயா?
லப்பருவாயி.
அப்படி இல்லண்ணா. அண்ணா, நீ பாடையில போறத நான் பார்க்கணும் அண்ணா.
நானும் 5 முக்காலுக்கெல்லாம் போயிடலாம்.
அண்ணா
ரேடியோ கட்டிட்டு பொறி அரைச்சிக்கிட்டு பின்னாலே வந்து சேர்ந்துருங்க.
அண்ணா அப்படி இல்லண்ணா.
மத்தாளக்காரன் விட்டு பொறி அரைச்சி விடாதீங்க, தாடியில சிக்கிக்கும்.
ஏன் அண்ணா, நீ மட்டும் போ, சம்பளத்தை வாங்கி கொடுத்துட்டு சாவு.
ஏற்கனவே வாங்கி தின்னுபிட்டு நீ செத்து போயிடு. சொல்லு என்ன
அண்ணா அண்ணா
என்னடா நொன்னான என்னயா?
அண்ணா, நீ பழசுல விடுவியா புதுசுல விடுவியா?
நீ எதல விட்டா சௌரியம் உனக்கு?
அண்ணா, எனக்கு பாட்டு ஒண்ணு பழசுல விட்டாலும் பிடிக்காது, புதுசுல விட்டாலும் பிடிக்காது.
ஆடாத ஆடுகாலி முட்டை குடும்பம் ரெண்டா பொழந்து போயிடும்.
ஏன்
ஆடாத பேசி.
புதுசுல விட்டாலும் எனக்கு பிடிக்காது, நடுவுல விடுனா.
உனக்கு தேவை பாடல். நான் லாரி போடுற அளவுக்கா பாடல்?
அப்ப இல்லண்ணா. ஆமா.
லாலா கட்டோல் கப்பிமா, லாலா கட்டோல் கப்பிமா, அர கண்ணம்மா மறையிலக்கற கையா பாரம்மா, என்னலாம விளக்கு எரியுமா?
எப்படி எப்படி எரியாது.
எப்படா திருமல என்னலாம விளக்கு எரியுமா?
அருமை அருமை.
அர பொண்ணாமா புடுக்கு சுத்தி மசர
2 ரூபா பிளேடு இல்ல உனக்கு.
ஏப்பா ஒரு 3.5 முழம் தொங்குமா?
என்ன என்ன முடியா? இடுப்பு சுத்தி திருப்பி போடமா?
அண்ணா, இந்த பாட்டு எனக்கு புடிக்கலண்ணா.
அது அறுக்கலான்னு தையா பாக்குறப்ப
எவ்வளவோ ட்ரை பண்றான்.
பிடிக்கல
ஆமா, எனக்கு அந்த பாட்டு பிடிக்கல.
பிடிக்கல.
வீட்டுக்கு சண்டைக்கு வந்துருவாங்க.
ஆமாண்ணா, அந்த பாட்டு எனக்கு பிடிக்கல.
என்னடி முனியம்மாவோ கண்ணுல மையி, யாரு வச்ச மையி? அது நான் வச்ச மையி. நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன். கட்ட புள்ள குட்டா புள்ள கருக மாட்டி போட்ட புள்ள, கட்ட புள்ள குட்டா புள்ள கருக மாட்டி போட்ட புள்ள, நாக்கு வந்த புள்ளா பொண்ணம்மா, இனி நான் இல்ல உன் புருஷன் கண்ணம்மா.
பொன்னம்மா யாரு சொன்னா?
என்னடி முடியம்மா உன் கண்ணுல பிய்யி.
டேய் டேய் டேய், ஏன்டா டே பழைய குத்திய சரி நக்கிறவனே அதை கொண்டு போய் கண்ணுல வைப்பாங்களாடா?
இன்னைக்கு வந்திருக்கிறாயா உங்க ஜோடி?
அவளே சொல்லிடுவான். அண்ணா, இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல
பிடிச்சிக்கிச்சா? இது பிடிக்கலையா? சரி நாளைக்கு பாடுறேன்.
அண்ணா.
படிச்சுக்கா.
அப்படியாக இருந்தாலும் இந்த சீரான சிங்கார பொன்மேடை இன்று அரங்கேற்றம் செய்யப்பட்டுள்ள நாடகத்தின் பெயர் என்ன?
ஆ ஆ ஸ்ரீ மகாபாரதம்.
ஸ்ரீ மகாபாரதத்திலே ஒரு பாகமாக விளங்கக்கூடிய அபிமன்யு சுந்தரி கல்யாணம் என்ற நாடகத்தில் நான் வந்தபடியால் என்ன ஆமா,
ஆ ஆ ஆ இல்லை என்றால் வல்லரக்கன் சண்டை, இல்லை என்றால் அபிமன்யன் சுந்தரி கல்யாணம்.
வல்லரக்கன் சண்டை இல்லை என்றால் அபிமன்யு சுந்தரி கல்யாணம்.
ஆ
இந்த நாடகத்தில் நான் வந்தபடியால் என்னுடைய பெயர் என்ன?
நீ யாரு? என்ன?
என்னுடைய விருத்தாந்திரம் என்ன?
நீ எங்குத்தியா? நீ எங்குத்தியா?
கூத்தியா கொங்கனாபுரத்துல இருப்பா.
நீ மூடிக்கிட்டு உட்காரு. எங்குத்தியா?
அண்ணா, என்னுடைய பெயர் என்னன்னு தெரியும்?
இருப்பா என்ன? டேய் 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 அப்பா அப்பா இருப்பா இருப்பா.
அம்புடா போடா போடா
டேய் டேய் தம்பி டேய் வாடா. கூத்தியா வச்சா என்ன பண்றாங்க?
வாடாங்க வாடா வாடா.
கூத்தியா வச்சா என்ன பண்றாங்க?
கம்முனுக்குறியா? என்ன ஓடுறா? டேய் வெளியே வந்துடாதா.
ஏப்பா ஏப்பா உன் கையில பிளேட் வச்ச காரணம் கூத்தியா வச்சதா?
ஏய்
வருமானமா
சத்ராவதியா வந்தாண்டா உனக்கு ஏண்டா டேய் செத்த கருவில பச்சை கடிச்சவன
கஷ்டம். போட ஆள மாதிரி எலும்பு தோலுமா சூத்துல போச்சுக்கிற.
பத்த படாயா.
அடே
ஏன்னா உனக்கு சூத்து தொங்குதா?
ஆ இவன் பொல்லுக்கு குஞ்ச வேண்டாம்.
கோவப்படாத கோமாளி அண்ணா,
எல்லாம் இப்படி இருக்காங்க. என்னாடி நீ யாரு?
அண்ணா, நான் யாரு?
கோவத்தை விடாத,
உன் பேர் என்ன
என் பேர் என்ன
சமாளிச்சு விட்டாதான்
சொல்லாயா?
தெரியுமா உனக்கு?
சொன்னாதாயா இவளை சமாளிச்சு விட்டா ஆயிடுச்சு 100. நீ சொல்லு சொல்லு.
சொல்லட்டுமா? ஆனா அதை எப்படின்னா என் வாயால சொல்லுவேன், ஒட்டிக்கு சேராதே.
பொட்டியில தான் சொல்லாதான். நாங்க சேர்த்துக்கிற வேற ஆள் வச்சுக்கிட்டோம்.
எந்த கட்டை வைக்கிறேன்.
அப்படியா?
சொல்லு சொல்லு.
சொல்லட்டுமா? அம்மா, நான் அங்க மாதம்
அம்மா, உன்னோட பேர் என்னம்மா?
அண்ணா. அண்ணா, என்னுடைய பேர் என்னன்னு சொல்லனே, நுழைஞ்சுதா உனக்கு?
வெங்காயம் நானும் நுழைக்கலான்னு தான் பாக்குறேன், இன்னும் நுழைச்ச பாட்டு காணோம்.
அண்ணா, என்னுடைய பெயர் என்ன தெரியுமா?
உன்னோட பெயர்? என்ன?
அங்கிருந்த மாதர் மெத்த சுந்தர வடிவம் உள்ள.
அட எங்கெங்க உளுந்த?
ஏன்னா அப்படி இல்லண்ணா, அந்தரங்க மாதர் மெச்ச சுந்தர வடிவம் உள்ள,
எங்கெங்க மிச்சம் வித்த? அந்த ரக மாதர வச்ச சுந்தர வடிவம் இல்ல,
மற்ற வெளியழகி உச்சமில்லாத ரூபி,
மற்ற வெளியாளுக்கு உச்சமில்லாத ரூபி,
ஆயிரம் மின்னலிலே ஜோதி மின்னலை போல,
ஆயிரம் வெளியிலே ஜோதி மின்னல போல,
வாழ பருவமுள்ள சோழ குயில போல,
பால பருவமுள்ள சோழ குயில போல,
அண்ணன் நடை நடந்து என் பின்ன சடை குலுங்க,
அன்னை நடந்தது பின்னே சடகுலங்கை.
என்னுடைய பெயரோ பெருந்துருவாள் இன்னும் அது.
ஆனா பேரு வாங்கி தருவாள் பெருந்துருவாள்.
ஆமா.
அப்படி.